அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து ASTRO SELVA. நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது திருமண பொருத்தத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விதிகள் அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். இப்போ திருமண பொருத்த விதிகள் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று தான். அதாவது ஒரு ஆண் பெண்ணிற்கான திருமணத்தின் போது அவரவர்களுக்கு என ஒரு நம்பிக்கைக்கு உரிய அருகில் உள்ள ஜோதிடர்களிடம் சென்று அந்த ஜாதகம் பொருத்தம் இருக்கிறதா என்று கேட்டு அவர்களின் சரியான அந்த உத்தரவாதத்தின் பேரில் திருமணம் செய்கிறார்கள். இது அடிப்படையில் என்ன பண்ணுறோம், 10 பொருத்தங்கள் என்று சொல்வதை பார்க்கிறார்கள். 10 பொருத்தம் எந்த அளவிற்கு இருக்குது அப்படிங்கிறதுல அதில் ரச்சி பொருத்தம், யோனி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், கண பொருத்தம், குண பொருத்தம் இப்படின்னு 10 பொருத்தம் இருக்குது. அதில் இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்லக்கூடிய பொருத்தம் இருந்தாவே அநேக ஜோதிடர்கள் திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதற்கும் மேலே என்ன இந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா, இரு வீட்டாரின் ஸ்டேட்டஸ் தான் பார்க்குறாங்க. ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு பேரளவுக்கு அதை வச்சுக்கிறாங்க, சப்போர்ட்டிவ் டூலாக தான் வச்சுக்கிறாங்க. பட் மெயினாக அவரவர்களுடைய பொருளாதாரம், குடும்பத்தின் பின்னணி இதுதான் பார்க்குறாங்க, கல்வி பார்க்குறாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு போலியான அல்லது மாயையான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எப்படின்னா 10 பொருத்தங்கள் மட்டும் இல்லை, ஸ்டேட்டஸ் மட்டும் இல்லை, அதை விட ஆழமானது ஜாதகத்தில் முக்கியமாக ராசி கட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்க்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ஜாதகத்திற்கான பலன்களை பார்த்து ஆய்வு செய்து வெளியிடுவதை காட்டிலும் இரு ஆண் பெண் இருவரின் திருமண பொருத்தத்தை முன்னிட்டு இருவர் ஜாதகங்களையும் முழுக்க முழுக்க ஆய்வு செய்து அதற்குரிய பலன்களாக வெளிப்படுத்தி அதனை கண்டு பின்னரே இருவருக்குமான பொருத்தத்தை நாம் அறிவிக்கணும். எனக்கு தெரியும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் திருமண பொருத்தம்னா அது எனக்கு ஒன்றும் காசு தேவையில்லைன்னு ஜஸ்ட்டு பார்த்துட்டு இது பண்ணுங்கள், பண்ண வேணாம் அப்படின்னு எஸ்ஆர் நோங்கிறத சொல்லிடுறாங்க. ஒரு 5 நிமிடம் கூட அதுக்கு எடுத்துக்கிறதில்ல. ஆனால் திருமண பொருத்தம்னு பார்க்கும் பொழுதுங்க 2 ஜாதகத்திற்கான ஆய்வு குறைந்தது 1 மணி நேரமாவது எடுத்துக்கணும். அவ்வளோ விஷயம் அதற்குள்ளே இருக்குது. அதை கணித்து தான் இருவருக்கான இணைவுகள் செய்யலாமா வேணாமாங்கிறது அறிவிக்கணும். அதே டைமில் என்னென்னா, வாடிக்கையாளர்கள் மத்தியிலையும் என்னென்னா ஒரு அவேர்னஸ்ஸுங்கிறது குறைவாக தான் இருக்குது. ஏன்னா உண்மையிலே ஒரு ஜோதிடர் நிறைய காரணிகளை ஆய்வு செய்து அதற்கான நேர காலத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இதை செய்யுங்க, செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆம் இல்லை என்ற பதில். இந்த ஆம் இல்லை என்ற பதிலுக்காக உங்களுக்கு நாங்கள் காசு தரணுமா? இது என்ன சொல்லிட்டீங்க நீங்கள்? செய்ய வேணான்னு சொன்னீங்க, செய்ய வேணான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எது காசு? அல்லது செய்யுங்கன்னு சொன்னதுக்கு என்ன உங்களுக்கு பெருசாக காணிக்க அப்படின்ட்டு ரொம்ப எளிமையாக சிறிய ஒரு தொகையை கொடுக்கும்பொழுது என்னென்னா, அவர்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லை என்ற ஒரு வருத்தம் அவர்களுக்கு ஏற்படும் பொழுது, அடுத்தடுத்து இந்த காரணிகளுக்காக வருபவர்களுக்கு அவர்கள் ஒரு 5 நிமிடம் 10 பொருத்தத்தில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத வச்சு சரி செய்யுங்க செய்யாதீங்கிறத சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ கவனமாக எடுக்கிறதுங்கிறது தனிநபர் ஜாதக பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத காட்டிலும் பொருத்தத்துக்கு பெருசாக யாரும் காட்டுறதில்ல. அதுக்கு ஒரு மெயின் பேசிக் காரணங்கிறது காணிக்கை தான். ஏன்னா தனி ஜாதக பலன்களுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கையை திருமண பொருத்தத்துக்கு யாருமே கொடுக்கறதில்ல. ஆனால் அதில் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சிக்கிறதில்ல. இப்போது ரெண்டு ஆண் பெண்ணுக்கான திருமணம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அந்த திருமண ஒரு விஷயத்தில் அந்த பந்தத்தில் இருவருக்கான ஒழுக்க நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எவ்வளோதான் சொத்துக்கள், காசு, பணம், பொருளாதார உயர்வு எல்லாமே அங்கீகாரம் இருந்தாலும் ஒருத்தர் குணத்தில் சிறப்பு இல்லை என்றால் அந்த வாழ்க்கை என்பது பொருத்தமாக இருக்காதுங்கிற அடிப்படை தன்மையை நம்ம மறந்துடுறோம். அப்போ குணங்களை தீர்மானிக்கக்கூடிய கிரகமான குரு தான் அந்த தீர்மானிக்கக்கூடிய ஒழுக்க நெறிகள், நல்ல நடத்தைகள் இவற்றையெல்லாம் தீர்மானிக்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவானை பற்றி யாருமே அனலைஸ் பண்ணுறதில்ல. நேரடியாக ஏழாம் அதிபதி சுக்கிரனுக்கு போயிடுறாங்க. லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, சுக்கிரன் இவர்கள் எல்லாமே நன்றாக இருந்தாலும் ஒருவரின் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு நல்ல ஒழுக்க நிலை இருக்கும். அதுக்கப்புறம் சுகஸ்தானம் என்ற அந்த ஸ்தானம் தாங்க ஒருத்தருடைய நல்லொழுக்கத்தையும் குறிக்கக்கூடியது. டேலண்ட்டு, அதாவது எப்படின்னா அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் நமக்கெல்லாம் கொடுப்பாங்க. கல்வி படிக்கும்போதும் சரி, உயர்கல்வியிலையும் சரி, கடைசியாக கான்டாக்ட்ஸ் அந்த சர்டிஃபிகேட்டோடு இணைந்து கான்டாக்டும் எழுதுவாங்க. குட்டு, பேடு, சாட்டிஸ்ஃபேக்ஷன் எழுதுவாங்க. இதெல்லாம் ஒருத்தருடைய தன்மை எங்கே ஜோதிடம் வெளிப்படுத்துதுன்னா நாலாம் இடம் தாங்க. ஒருத்தருடைய ஒழுக்க நிலைகளை நாலாம் இடம் குறிக்குது. இப்போ நாலாம் இடத்தையும் பெரிய அளவிற்கு யாரும் ஆய்வு செய்கிறது இல்லை. எடுத்தோடனே செவ்வாய் தோஷத்தைக்கு பார்க்குறாங்க, சர்ப்ப தோஷத்தை பார்க்குறாங்க, புத்திர தோஷம் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறாங்க, இந்த மாதிரி புணர்வு தோஷம் பார்க்குறாங்க. இப்படி அடுத்தடுத்து தோஷங்கள் 10-11 தோஷங்கள் இருக்குன்னா அந்த தோஷத்தை கூட சில பேர் ஆய்வு செய்கிறதில்ல, செவ்வாயோடு நிறுத்திக்கிறாங்க. ஆனால் தோஷத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும், 10 பொருத்தத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் ராசி அந்த சக்கரத்தில் உள்ள இந்த நிலைகள், கிரகங்களின் நிலைகள் அத்தனையுமே பார்க்கணுங்க. ஒரு திருமண அமைப்பு அப்படிங்கும்பொழுது எல்லா கிரகங்களுமே அதற்கான சாதக பாதகங்களை ஒரு ஜாதகருக்கு செய்வதற்காக கடமைப்பட்டுள்ளதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அந்த வகையில் குரு எந்த வகையிலும் கெடக்கூடாது. அப்போ தான் அவர்களோட ஒழுக்க மேன்மை இருக்கும். நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் மட்டுமல்ல, அதுதான் அவர்களுடைய நன்னடத்தையையும் குறிக்கக்கூடிய இடம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்பது தான் வீரியம். அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, வீரியம் என்பது, முயற்சி என்பது ஒருவருக்கு ஒருவர் உண்டான அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த மூன்றாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே போல் ஐந்தாம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடங்க. அந்த பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடம் தான் காதல் என்ற பாவத்தை குறிக்கிறது. அக மகிழ்வு என்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம் அந்த ஐந்தாம் இடம். அப்போ எல்லாமே நல்லா இருக்குது, ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் பாதிக்கப்படும். ஒன்று, அவர்களுக்கு அன்பு செலுத்துவதற்கு தெரியாது. அவர்கள் எதையுமே ரசிப்பு திறன், அன்பு செலுத்தக்கூடிய திறன், ஒரு விஷயத்தின் மீது, ஒரு பொருளின் மீது அல்லது ஒரு உயிரின் மீது பற்று அன்பு வைக்க தெரியாது அவர்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது என்னென்னா, அவர்களுடைய வாழ்க்கைங்கிறது ஏதோ ஒரு மிஷினரி லைஃப் மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இது ஒன்று. இன்னொன்று என்ன, அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறதும் அந்த ஐந்தாம் பாவத்தில் தான் இருக்குது. அப்போ திருமணத்தினுடைய இருவரது அன்பின் வெளிப்பாடுங்கிறது ஒரு புத்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது அங்கே ஐந்தாம் இடத்தையும் கவனிக்கணும். இது போன்று பாவகங்கள் என்று 12 பாவகங்களும் சரி, அதே போல் கிரகங்கள் என்று 9 கிரகங்களும் திருமண பந்தத்தில் கட்டாயமாக அவரவர்கள் ஒவ்வொரு விதமான தன்மைகளை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம அனைத்துமே 100% இருக்கிறதுக்கு யாருக்குமே வாய்ப்பு கிடையாது. ஆனால் முக்கியத்துவமான இந்த விஷயங்களை எல்லாமே நம்ம கவனித்து தான் பார்க்கணும். குரு நன்றாக இருந்தால்தான் ஒழுக்கமேன்மை இருக்கும். சுக்கிரன் நன்றாக இருந்தால்தான் அவர்களது அந்த திருமண பந்தத்திற்கான ஒரு தகுநிலை இருக்கும். அதே போல் ஏழாம் அதிபதி சிறப்பாக இருந்தால் தான் இருவருக்குமான அனுசரித்து போகக்கூடிய, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய இணைவுகள் நல்லாயிருக்கும். அதே அடுத்தது வந்து பார்க்கும் பொழுதுங்க 12ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது தான் அந்த அயன சயன ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஒரு மனிதனின் அந்த தூக்கம், ஓய்வு, இருவரின் இணைவு இருக்கக்கூடிய அந்த 12ஆம் பாவமும் சிறப்பாக இருக்கணுங்க. 12ஆம் பாவம் போய் முடங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது அசுப கிரகங்கள் சார்ந்து அந்த பாவகம் இயங்கவில்லை அப்படிங்கிற கண்டிஷனில் எவ்வளோ தான் பொருளாதாரம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, திருமணத்தின் மூலமாக அவர்கள் வாழக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்காது. அட்லீஸ்ட்டு 2 ஜாதகம் இருக்குன்னா அவர்கள் அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்காவது 12ஆம் இடங்கிறது நல்லா இருக்கணும். 2 பேருக்குமே 12ஆம் இடமும் சரியில்லை என்ற போது அதையும் நல்ல தீவிரமாக ஆலோசித்து தான் அதற்கான பதிலாக சொல்லணும். அப்படியே பாவகத்தின் தன்மைகளை யாருமே பெருசாக ஆய்வு பண்ணுறதில்ல. நேரடியாக பொருத்தம் 10 பொருத்தத்தை பார்க்குறாங்க. செவ்வாய் தோஷத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அந்த பாவகத்தினுடைய ஆய்விற்கு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பாவக ஆய்வுகள், அதே சமயத்தில் கிரகத்தின் ஆய்வுகள், இது எல்லாமே கட்டாயமாக பார்க்கணும். அடுத்து வந்துங்க, ஒரு திருமணம் என்ற காலகட்டத்தில் இருவருக்கும் நடக்கக்கூடிய தசா புத்தி என்ற அமைப்பை கவனிக்கணுங்க. இப்போ ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நடக்கக்கூடிய தசா என்பது ஒரே கிரகத்தின் தசாவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இருவருக்குமே அந்த தசா காலகட்டத்தில் சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையில் குடும்பத்தை மேம்படுத்துவதற்காக அவர்களால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு தன்மையில் இருப்பார்கள். ஒருவருக்கு ஒரு தசை என்பது சிரமத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பினும் மற்றொருவருக்கான தசை, நடப்பில் இருக்கக்கூடிய தசை என்பது பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்கணும். ஒரே கிரகத்தின் தசை இருவருக்கும் நடப்பதும் சரியில்லை. அதே சமயத்தில் வெவ்வேறு கிரகங்களாக இருந்தாலும் ரெண்டு கிரகங்களும் அசுபத்தை வாரி வழங்கக்கூடிய தசாவாக இருக்கும் பொழுதும் அந்த திருமணத்தின் மூலமான ஒரு மகிழ்ச்சி ஏற்றம் என்பது அவர்களுக்கு பாதிக்கக்கூடும். இதையும் மெயினாக பார்க்கணும். தசாபுத்தி அமைப்பை கட்டாயமாக கவனிக்கணும். அதே போல் இந்த நட்சத்திரம், இருவருமே ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களா, இருவருமே ஒரே லக்னத்தில் பிறந்திருக்கிறார்களா, ஒரே ராசியில் பிறந்திருக்கிறார்களா, அதை கவனிக்கணும். அதுக்கப்புறம் இருவருக்கும் சஷ்டாஷ்டக அமைப்பு லக்ன ரீதியாக ராசி ரீதியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சஷ்டாஷ்டக அமைப்பு அப்படிங்கிறது என்னென்னா, ஒருவருடைய லக்னம் மற்றொருவருக்கு 6, 8 வரும்பொழுது அதற்கு பெயர் சஷ்டாஷ்டக அமைப்பு அப்படின்னு பேருங்க. அப்போ இதையும் நல்லா கவனித்து தீர்க்கமாக ஆய்வு செய்யணும். ஒரு குறிப்பிட்ட 3 வருடத்திற்கு அல்லது 5 வருடத்திற்கு 10 வருடத்திற்கு அந்த குறுகிய காலகட்டத்திற்கு அவர்களுக்கு நடப்பில் இருக்கக்கூடிய தசாக்கள் நன்மையை தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இரு மனங்கள் இணையக்கூடிய திருமணம் என்பது அவர்கள் புரிந்துணர்வோடு வாழக்கூடிய காலம் குறைந்தது ஒரு 5 வருடம் முதல் 10 வருடம் வரைக்குமாவது புரிந்துணர்வோடு இருக்கணும். அதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு அசுப தசை, அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய தசை வந்தாலும் கூட 10 வருடத்திற்கு பிறகு சரி நம்மளுடைய வாழ்க்கை ஓகே, சில சிரமங்களை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க டாலரேட் பண்ணிவிட்டு அதை காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு அனுபவிக்கக்கூடிய மனநிலைக்கு மாறிடுவாங்க. ஆனால் திருமணம் ஆன உடனேயே பல பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது தான் இருவருக்குமான புரிதல்கள் இல்லாமல் பிரிந்து விடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு மோசமான தசை வந்தாலும் கூட அது ஒரு 10 வருடத்துக்கு பிறகு இவர்களுக்கு வர மாதிரி இருக்கணும். ரெண்டில் யாருக்கா ஒருத்தருக்காவது அட்லீஸ்ட்டு ரெண்டு பேருக்குமே ஒரு 10 வருடம் வரைக்கும் ஒரு தசா மோசமாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஒரு தடவை யோசித்து தான் அதற்கான தீர்வுகளை சொல்லணுங்க. பொருத்தத்தை மட்டும் பார்த்து திருமணம் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. அதை தான் நம்ம திரும்ப என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கிரகங்கள் என்று பார்க்கணும். குருவின் ஒழுக்க நிலை, செவ்வாயின் ஒரு வீரியம், சுக்கிரனின் அந்த ரம்மியம், சந்தோஷம், இது எல்லாமே ஒவ்வொரு கிரகத்திற்கும் கொடுக்கக்கூடிய நிலை அந்த கிரகத்திற்கான அந்தஸ்தில் இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். குறிப்பாக லக்கணம் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை தீர்க்கமாக ஆய்வு செய்ய வேண்டும். இது எல்லாமே திருமண பாவகங்கள். அடிஷனலாக 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்திர பாக்கியம், அது எப்படி இருக்குங்கிறதையும் நல்லா தீர்க்கமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பதிலை சொல்லணும். இவ்வளோ விஷயங்கள் ஒரு ஜாதகர் எடுத்து செய்கிறதுக்குங்கிறது கட்டாயமாக என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எனக்கு வந்து நான் 1 மணி நேரமாவது நான் எடுத்துக்குவேன். அதற்கு பிறகு தான் அவர்களுக்கு நான் உடனடியாக பதில் சொல்ல மாட்டேன். நான் 1 மணி நேரம் கழித்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிம்பேன். ஆனால் அதற்கான ரிசல்ட்டுங்கிறது நம்மளுடைய அந்த வாடிக்கையாளர் சைடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓகே thank you அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு முடிச்சிருவாங்க. என்ன அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, கண்ணில் பார்த்த இது ஓகேவா இல்லையாங்கிறத பார்த்தோன்னே நீ சொல்லிட்ட, இதுக்கு எதுக்கு உனக்கு நான் அன்பளிப்பு கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற மனோநிலைங்கிறது எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. இதே போல் தாங்க ஜோதிடத்தில் ஜாமக்கோள் பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. ஜாமக்கோள் பிரசன்னங்கிறது ஜோதிடம் படித்தவர்களே கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சப்ஜெக்ட், பெரிய சப்ஜெக்ட்டு அந்த ஜாமக்கோள் பிரசன்னங்கிறது. அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் ஒருத்தர் கைதேர்ந்த நிபுணத்துவமாக இருக்கார் அப்படின்னா அவரால் எதை வேணாலும் தெரிஞ்சு கொள்ள முடியும். எதை வேணும்னாலும் அப்படியே கண்ணிமைக்க நேரத்தில் மனதை கொண்டு சென்று இது இன்னும் சம்பவம் 6 மாதத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், 5 வருடத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியும். ஒரு இடத்த பார்த்தாலும் இந்த இடம் அடுத்தது என்னவா மாறுங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அது அற்புதமான ஒரு பிரசன்னங்க. ஜாதகமே இல்லாத எதை கேட்டாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு பலம் மிகுந்த ஒரு பிரசன்னங்கிறது ஜாமக்கோள் பிரசன்னம். இப்படிப்பட்ட பிரசன்னத்தை ஒரு ஜோதிடர் என்பவர் மிகச் சிரத்தையோடு மிக சிரமப்பட்டு பலகாலம் கற்றுக்கொண்டு அதனை வெளிப்படுத்தும் பொழுதும் கேள்விகள் கேட்பவர்கள் அதற்கான பதிலை பெற்றுக்கொண்டு ஒரு நன்றி thank you அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துலையும் ஜோதிடர்களுக்கான அந்த அவுட்புட்டுங்கிறது அங்கே இருக்காதுங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஜாதக பலன்கள் அதோடு நிறுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரானரியான பிரசன்ன முறைகளை எல்லாமே யாருமே நம்மளால் கையாள முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுக்கு காரணம் என்பதும் சமூகத்தின் விழிப்புணர்வுங்கிறது தான் ஒரு காரணமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா எந்த ஒரு பதிலாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட ஜோதிடருக்கான சன்மானத்தை காணிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு எல்லாருக்குமே வரணும். அதனாலங்க திருமண பொருத்தத்தில் ஏராளமான சங்கதிகள் இருக்குது. திருமண பொருத்தம் எல்லாமே சரியாக இருக்குது. இவ்வளோ விஷயங்களும் ஆய்வு செய்ததில் ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று தெரிந்த பிறகு திருமணத்திற்கான முகூர்த்தத்தை திட்டமிடுவதற்கும் ஏராளமான காரணிகள் உண்டு. அந்த முகூர்த்த நேரம் என்பதும் ஏதேனும் பிழைகள் தவறுகள் என்று நடக்கும் பொழுது இந்த பொருத்தம் எல்லாமே சரியாக இருந்தாலும் கூட அதன் மூலமான ஒரு குற்றம் தவறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும். அதற்காக இந்த பொருத்தத்திற்கு எவ்வளோ முக்கியத்துவம் தருகிறோமோ அதே அளவிற்கு திருமண முகூர்த்தத்திற்கான தேதியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் முக்கியத்துவம் தர வேண்டுங்க. ஸோ அதனால் ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறவங்க இவ்வளோ விஷயங்களை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அதற்கான முடிவுகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.